10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியாவில் நகர்ப்புற பகுதிகளில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நபர்களின் வேலை வாய்ப்பின்மை ஏப்ரல் மற்றும் ஜூன் 2024 காலாண்டில் 6.6% உள்ளது. கடந்த வருடம் இதே காலாண்டில் இந்தியாவின் வேலைவாய்ப்பின்மை இதே 6.6% இருந்தது என பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே தெரிவித்துள்ளது. தற்போது நிதியாண்டின் முதல் காலாண்டில் 6.7% இருந்த வேலைவாய்ப்பின்மை 4 காலாண்டுகளில் இல்லாத வேலைவாய்ப்பின்மையாகும். சர்வேயில் 15-29 வயதுடையவர்களில் வேலைவாய்ப்பின்மை நடப்பு காலாண்டில் 16.8% இருக்கிறது. கடந்த காலாண்டில் இது 17% இருந்தது. வேலை தேடுபவர்களில் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக வேலை கிடைக்கிறது என சர்வே தெரிவித்துள்ளது. கடந்த காலாண்டில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்களிடையே வேலைவாய்ப்பின்மை 9%, ஆண்களுக்கு 5.8% இருந்தது. வளர்ந்து வரும் வேலை தேடும் மக்கள் தொகை கொண்ட நாட்டில் தொழிலாளர் சந்தை இயக்கங்களை மதிப்பிடுவதற்காக மத்திய அரசு 2017 இந்த சர்வேயை அறிமுகப்படுத்தியது. அரசின் 2023-24 பொருளாதார ஆய்வின்படி இந்தியா 2030 வரை ஆண்டுக்கு 7.85 மில்லியன் விவசாயம் அல்லாத வேலைகளை உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. IMF எனப்படும் அனைத்துலக நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநரான கீதா கோபிநாத் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ச்சி அடிப்படையில் நன்றாக செயல்படுவதாக கூறியுள்ளார். இந்த ஆண்டில் இந்தியா 7% வளரும் என கணித்துள்ளோம். தனது வளர்ச்சியை அதிகப்படுத்தவும் தற்போதுள்ள வேகத்தை தக்கவைத்துக் கொள்ளவும் முக்கிய சீர்திருத்தங்களை இந்திய அரசு செய்ய வேண்டும். தற்போதுள்ள அரசு பெரிய அளவில் இவற்றில் கவனம் செலுத்தி வருகிறது. உதாரணமாக, எளிதாக தொழில் செய்ய ஏதுவான குறியீடுகளை அரசு தொடர்ந்து கவனம் செலுத்தி தேவையற்ற விதிமுறைகளை நீக்க வேண்டும். தொழிலாளர் மற்றும் நிலம் கையகப்படுத்தும் சட்டங்களை எளிதாக்க வேண்டும். 2020 புதிய தொழிலாளர் சட்டங்களுக்கு பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்தது. ஆனால் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அடுத்த இந்தியாவின் கட்டண விகிதங்கள் பிற நாடுகளை விட அதிகமாக உள்ளது. உலகளாவிய விநியோக சங்கிலிகளின் அங்கமாக இந்தியா மாற வேண்டும் எனில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி குறைந்த செலவில் நடைபெற வேண்டும். இது நடைபெறவில்லை என்றால் முதலீடுகளை ஈர்ப்பது கடினம். அடுத்து பெரிய சவாலாக உள்ளது வேலைவாய்ப்புடன் கூடிய வளர்ச்சி. இந்தியாவின் வளர்ச்சி 7% இருந்தாலும் அதற்கேற்ற வேலைவாய்ப்புகள் உருவாகவில்லை. பட்ஜெட்டில் வேலைவாய்ப்பு இணைக்கப்பட்ட சலுகைகள் வேலைவாய்ப்பின்மை பிரச்சனையை தீர்க்கும். இந்தியா 2030 வரைக்கும் சுமார் 60 மில்லியன் முதல் 130 மில்லியன் வரையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என கீதா கோபிநாத் கூறியுள்ளார்.
குண்டர் சட்டத்தை சர்வ சாதாரணமாக பயன்படுத்துவதை ஏற்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நிதி மோசடியில் ஈடுபட்ட காரணத்திற்காக செல்வராஜ் என்பவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்து காவல்துறை உத்தரவிட்டது. தன் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என செல்வராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், சிவஞானம் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் செல்வராஜின் உதவியுடன் போலி வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளது, போலி சம்பள சான்றிதழ் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வங்கிகளில் சுமார் 3.30 கோடி ரூபாய் கடன் பெறப்பட்டு மோசடி செய்யப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் செல்வராஜின் உதவியுடன் நடைபெற்றுள்ளதால் அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இவை அனைத்தும் தனிநபர் சார்ந்த குற்றங்கள், காவல்துறை விசாரணை நடத்தி அந்த பணத்தை மீட்கலாம் என்று தெரிவித்தது. செல்வராஜ் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டனர். மேலும் நீதிபதிகள் யார் மீது குண்டர் சட்டம் போடப்பட வேண்டும் என்பதில் அரசுக்கு தெளிவு இருக்க வேண்டும். இது குறித்து அரசு தீவிரமாக சிந்திக்க வேண்டும். குண்டர் சட்டத்தை சாதாரணமாக பயன்படுத்துவதை நீதிமன்றம் அனுமதிக்காது. ஒருவர் சட்ட விரோதமாக ஒரு நாள் கைது செய்யப்பட்டு காவலில் இருந்தாலும் அது சட்ட விரோதம்தான் என உச்சநீதிமன்றம் கூறிய கருத்தை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள அடல் சேது என்று அழைக்கப்படும் மும்பை டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பிலிருந்து ஒரு பெண் குதித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடல் சேது மேம்பாலத்தின் பாதுகாப்பு தடுப்பு மீது இளம்பெண் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர் அருகே வாடகை காரும் கார் ஓட்டுநரும் இருந்தனர். அப்போது ரோந்து வாகனத்தில் காவல்துறையினர் அருகே வந்த நிலையில் அந்த பெண் எதையோ கடலில் தூக்கி எறிந்து அடுத்த நொடியே திடீரென கடலில் குதிக்க முயன்றார். சாதாரணமாக அமர்ந்திருந்த பெண் திடீரென குதிக்க முயன்றதால் பதற்றமான ஓட்டுநர் அந்த பெண்ணின் கூந்தலை பிடித்து இழுத்தார். அந்த பெண் கடலுக்கும் பாலத்திற்கும் இடையே அந்தரத்தில் தொங்கியபடி இருந்தார். ரோந்து பணியில் வந்த காவலர்கள் உடனடியாக கார் ஓட்டுநருடன் இணைந்து அந்த பெண்ணை கடும் முயற்சிக்கு பிறகு பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான காட்சி வெளியாகியுள்ளது. காவல்துறை நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சம்பந்தப்பட்ட பெண் ரீமா முகேஷ் பட்டேல் என்பதும் அவர் மும்பையின் வடகிழக்கில் உள்ள புறநகரான முலுண்டில் வசிப்பவர் என்பதும் தெரியவந்துள்ளது. மற்ற விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்காவின் நேஷனல் என்டோமெண்ட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பு ஜனநாயகத்தை காக்கிறோம் என்ற பெயரில் மற்ற நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிட்டு வருவதாக சீன வெளியுறவுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமெரிக்க நேஷனல் என்டோமெண்ட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பை நடத்தி வருகிறது. இந்த அமைப்பு மற்ற நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிட்டு அதன் அதிகாரத்தை குறைக்க முயல்கிறது. மேலும் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறோம் என்ற பெயரில் அந்நாட்டு மக்களின் எண்ணத்தை மாற்றும் வகையில் சித்தாந்த திணிப்பை மேற்கொள்கிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை பல உலக அமைப்புகள் கண்டித்து வருகின்றன. இது அந்த நாடுகளின் இறையாண்மை பாதுகாப்பை அச்சுறுத்தும் நடவடிக்கையாக இருக்கிறது.
ஒவ்வொரு நாட்டிற்கும் தங்கள் நாட்டின் இயல்புக்கு ஏற்றவாறு அந்நாட்டின் வளர்ச்சி பாதையை தேர்ந்தெடுக்க சுதந்திரம் உள்ளது. இதில் மற்ற நாடுகள் அறிவுரை வழங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எனவே சர்வதேச அமைப்புகள் இந்த விவகாரத்தில் ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் ஒரு பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நீதி கேட்பதற்காக நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது ஒரு பெண் காவலர் தாக்கப்பட்டிருப்பதாக அம்மாநில காவல்துறை வெளியிட்டுள்ள பதிவு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் வேலை செய்த பெண் மருத்துவர் இம்மாதம் 9ஆம் தேதி கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த கொடூர சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு இம்மாதம் 14ஆம் தேதி பலர் ஆர்ஜிகர் மருத்துவமனை வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த பொருட்களை எல்லாம் அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். அவர்களை விரட்ட கண்ணீர் புகைகுண்டுகளை காவல்துறையினர் வீசினர். தடியடியும் நடத்தப்பட்டது. ஆனால் வன்முறை கட்டுக்குள் வரவில்லை. காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலில் பெண் கான்ஸ்டபிள் ஷம்பா பிராம்னிக் மீது செங்கல் எறியப்பட்டதில் அவர் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. ரத்தம் ஒழுகும் முகத்துடன் ஷம்பா இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து, அந்த இரவு ஷம்பாவுக்கு இல்லையா, பெண் மருத்துவருக்காக நீதி கேட்டவர்களுக்கு ஷம்பா கண்ணுக்கு தெரியவில்லையா என்று கொல்கத்தா காவல்துறை கேள்வி எழுப்பியுள்ளது. கொல்கத்தாவில் பெண் காவலருக்கு கூட பாதுகாப்பு இல்லை, என்ன காவல்துறை இது என்று பலர் அந்த பதிவில் கமெண்ட் செய்து வருகின்றனர். மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக ஆர்ஜிகர் மருத்துவமனையில் கும்பல் கும்பலாக பலர் தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் காவல்துறை தவறாக கணித்துவிட்டதாக கொல்கத்தா ஆணையர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் வேலை செய்த பெண் மருத்துவர் இம்மாதம் 9ஆம் தேதி கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்பதாக கூறி ஆயிரக்கணக்கானோர் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவை சூறையாடினர். இந்த விவகாரத்தை விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் மேற்கு வங்க அரசையும் காவல்துறையையும் கடுமையாக சாடியது. இந்நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கொல்கத்தா காவல்துறை ஆணையர், மருத்துவமனை சேதப்படுத்தப்பட்டது தொடர்பாக 2 பெண்கள் உட்பட 25 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். நாங்களும் மனிதர்களே. கள ஆய்வு மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் நாங்கள் பாதுகாப்பு வழங்கினோம். நாங்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டோம். அவர்களுக்கென ஒரு தலைவன் இல்லாத காரணத்தால் கும்பலை கட்டுப்படுத்துவது சிக்கலாகிவிட்டது. அதே நாளில் நகரின் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடந்தன. அந்த போராட்டங்களின் பாதுகாப்பு பணியில் பல காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சிசிடிவி காட்சிகள் மற்றும் பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கலவரத்தில் துணை ஆணையரை காணவில்லை என்று தேடிய போதுதான் அவர் மயங்கி கிடந்தது தெரிய வந்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர் மயக்க நிலையிலேயே இருந்தார். எங்கள் தரப்பில் 15 காவலர்கள் காயமடைந்துள்ளனர். 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றனர். இந்த கலவரத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை நிச்சயம் கைது செய்வோம் என்றார்.
தன் அரசை கவிழ்க்க சதி நடப்பதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையமான முடாவில் நில மோசடி நடந்ததாகவும் 4000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாகவும் எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை விசாரிக்க அம்மாநில ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் ஒப்புதல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கர்நாடக முதல்வர் சித்தராமையா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்க்க இது ஒரு பெரிய சதி. டெல்லி, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பல மாநிலங்களில் பாஜகவினர் இதை செய்துள்ளனர். கர்நாடகாவிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை சீர்குலைக்க சதி திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இந்த சதியில் மத்திய அரசும் பாஜக, JDS உள்ளிட்ட கட்சிகளும் ஈடுபட்டுள்ளன. காங்கிரஸ் தலைமை என்னுடன் உள்ளது. முழு அமைச்சரவையும் அரசாங்கமும் என்னுடன் உள்ளது. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், எம்எல்சிக்கள், மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் என்னுடன் இருக்கிறார்கள். நான் எந்த தவறும் செய்யவில்லை என்பதால் ராஜினாமா செய்ய தேவையில்லை. ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தப்படும் என்றார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் உள்ள அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வரும் 15 வயது மாணவனை சக மாணவன் கத்தியால் குத்திய சம்பவத்தில் கைதான மாணவனின் வீட்டை ராஜஸ்தான் அரசு இடித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளியில் உணவு இடைவேளையின் போது இரு மாணவர்களும் சண்டையிட்டுக் கொண்டதாகவும் அப்போது ஒரு மாணவர் மற்றொரு மாணவரின் தொடையில் கத்தியால் குத்தியதாகவும் கூறப்படுகிறது. காயமடைந்த மாணவனை பள்ளி நிர்வாகத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். கத்தியால் குத்திய மாணவனையும் அவரது தந்தையையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே கத்தியால் குத்திய மாணவன் வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அப்பகுதியில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. பள்ளி அமைந்துள்ள மதுபன் பகுதியில் உள்ள சில வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. இந்த மோதல் மதக்கலவரமாக மாறிவிடக்கூடும் என்பதால் அப்பகுதியில் 144 தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. மேலும் கத்தியால் குத்திய மாணவனின் வீடு ஆக்கிரமிப்பு பகுதி என்று கூறி அவரது வீட்டை ராஜஸ்தான் அரசு புல்டோசர் கொண்டு இடித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து பேசிய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சர்வதேச தலைவர் அலோக் குமார், பள்ளிக்கு எப்படி ஒரு சிறுவன் கத்தி எடுத்து வந்தான்? இதையெல்லாம் ஒரு சமூகம் ஊக்குவிக்கிறதா? சமுதாயம் இதை பற்றி யோசித்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றார். நாடு முழுவதும் குரங்கம்மை கண்காணிப்பு பணிகள் தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆப்பிரிக்க நாடுகளில் குரங்கம்மை நோய் பரவி வருகிறது. குரங்கம்மை பாதித்தவர்களுடன் பாலியல் உறவு, நோயாளியின் உடலில் இருக்கும் புண்களில் தண்ணீர் படுவது, அவர்களது அழுக்கான துணிகளை தொடுவது போன்றவற்றால் இந்த நோய் பரவுகிறது. உலக சுகாதார அமைப்பினால் குரங்கம்மை உலகளாவிய சுகாதார அவசர நிலையாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாள் வரை இந்தியாவில் குரங்கம்மை பரவியதாக எந்த தகவலும் இல்லை. ஆனாலும் முன்னெச்சரிக்கையாக சில நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் குரங்கம்மை பரவினால் நோயாளிகளை தனிமைப்படுத்துவது, சோதனை கூடம் உள்ளிட்ட மருத்துவ நடவடிக்கைகள் குறித்தும் அந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர் JP Nadda ஆலோசித்ததாக கூறப்படுகிறது.